எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, சூரிய பகவானே ஆளக்கூடிய ஒரு அற்புதமான ராசியை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அதுதாங்க சிம்ம ராசி. அவரை போலவே தலைமைத்துவம் கொண்டவர்களாக இருப்பாங்க. இவங்களோட சொல் செயல் பிரகாசிக்கக்கூடியவங்க இந்த ராசிக்காரர் அப்படின்னே சொல்லலாம். மேலுமே இந்த சிம்ம ராசிக்காரர் பார்த்திங்கன்னா எந்த ஒரு கூட்டத்திலுமே தன்னை முன்னிலைப்படுத்த வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. கோபம் தான் இவங்களோட பலவீனமாகவும் இருக்குங்க. இவங்களோட பேச்சு கோபத்தை கட்டுப்படுத்தினாங்க அப்படின்னா இவங்களோட வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு ராசியை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சிம்மம் ராசி பார்த்திங்கன்னா நவகிரகங்களோட தலைவனான சூரிய பகவானே அதிபதியாக ஒரு கொண்ட ராசி தான் இந்த சிம்ம ராசி. காலபுருஷ தத்துவத்தில் ஐந்தாவதாக வரக்கூடிய ராசி தாங்க இந்த ராசி. மேலுமே இது ஒரு நெருப்பு ராசியை சேர்ந்ததுங்க. ஆளுமை மற்றும் நிலையான மனநிலை கொண்டவங்க. இது பார்த்திங்கன்னா இவங்களோட சிந்தனை மற்றும் செயல்லையும் பிரதிபலிக்குங்க. இந்த சிம்மராசி நேயர்களை பொறுத்த வரைக்குமே எப்போவுமே இவங்க தைரியமாகவும் உற்சாகமாகவும் இவங்க இருக்கக்கூடிய நண்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். மேலுமே இவங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைய போகிறது, அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் இவங்க எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேணும், இவங்க செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன, மேலுமே இவங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் சிக்கல்கள் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குங்க. அதற்கு என்ன வழிபாடுகள் செய்யலாம், மேலுமே இவங்க எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதே மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதே மாதிரி உங்களுடைய ராசி என்ன, உங்களுடைய நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இந்த நவம்பர் மாதத்தில் பார்த்தீங்களா நம்மளுடைய சிம்மராசி நேயர்களுக்கு முந்தைய மாதத்தை விட மிகவும் மங்களகரமானதாக வெற்றிகரமாகவும் இருக்க போகுதுங்க. மேலுமே மாத தொடக்கத்தில் தொழில் மற்றும் வணிகம் தொடர்பான பயணங்கள் உங்களுக்கு இனிமையாக அமையுங்க. விரும்பிய வெற்றி எல்லாமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். மேலுமே மாதத்தோட இரண்டாவது வாரத்தில் எதிர்காலத்தில் ஒரு குறிப்பிடத்தக்க நிதி ஆதாயத்தையுமே நீங்கள் ஆதாரமாக நீங்கள் சேமித்து வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாகவும் மாறப்போகுது. ஒரு செல்வாக்கு மிக்க நபரை நீங்கள் சந்திப்பீங்க. அதே மாதிரி மாதத்தோட நடுப்பகுதியில் பார்த்தீங்களா நீங்கள் வாகனம் தொடர்பான மகிழ்ச்சியை கூட அனுபவிக்கக்கூடிய ஒரு அற்புதமான யோகம் நிறைந்த ஒரு காலகட்டமாக மாறப்போகுது. மேலுமே நிலம் மற்றும் கட்டிட விஷயத்தில் உங்களுக்கு சாதகமாக முடிவானது இருக்கும். மேலுமே கமிஷன் வேலை செய்கிறவங்களுக்கு இந்த நேரம் பார்த்தீங்களா ரொம்ப சாதகமான ஒரு சூழலானது உங்களுக்கு இருக்குங்க. மேலுமே மாதத்தின் மூன்றாவது வாரத்தில் தேர்வுகள் மற்றும் போட்டிகளுக்கு தயாராகும் மாணவர்களை பொறுத்த வரைக்குமே தங்களோட படிப்பிலிருந்து திசை திருப்பப்படலாங்க. மாதத்தோட பிற்பகுதியில் உங்களோட உறவுகள் மற்றும் ஆரோக்கியத்தில் நீங்கள் சிறப்பு கவனம் செலுத்துறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஏற்கனவே காதல் உறவுல இருக்கிறவங்க அதிக நம்பிக்கை மற்றும் நல்லிணக்கத்தை அனுபவிப்பீங்க. திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக உங்களுக்கு மாறப்போகுதுங்க. மேலுமே பருவகால நோய்களில் மட்டும் நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு காலம் அப்படின்னே சொல்லலாம்.
இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே சூரியன் சுக்கிரன் இணைந்து மூல திரிகோண வீட்டில் இருக்கிறாருங்க. இதில் சூ சூரியன் பார்த்தீங்களா நீச்சம் அடைந்தாலும் நீச்ச பங்க ராஜயோகம் கிடைக்க போகிறதுங்க. மேலுமே சுக்கிரன் புதன் இணைந்து லட்சுமி நாராயண யோகத்தையுமே தரப்போகிறாங்க. மேலுமே சூரிய பகவான் பதினாறாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்களா செவ்வாயின் வீடான விருச்சிக ராசிக்கு பயிற்சியாக போகிறாருங்க. அதே வீட்டில் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் பயிற்சியாக போகிறாரு. ஏற்கனவே அங்கு பார்த்தீங்களா செவ்வாய் ஆட்சி பலத்தோடு இருக்கிறாரு. தவிர குருவோட பார்வையுமே இருக்கு. சூரியனும் செவ்வாய் இணைவது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகத்தை ஏற்படுத்த போகுது. இதனால அரசு அரசியல் சம்பந்தப்பட்டவங்க மிகப்பெரிய ஏற்றம் காண போறீங்க. மேலுமே இந்த மாதத்துல பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நல்ல யோகமே கூட கிடைக்க இந்த டைம்ல வாய்ப்பு இருக்கு. இந்த கிரக நிலை மாற்றங்கள் அனைத்து ராசிகளிலுமே தாக்கத்தை ஏற்படுத்துங்க. இதன் மூலம் நம்மளுடைய சிம்மராசி நேயர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். சிம்மராசி மற்றும் சிம்ம லக்கணத்தினருக்கு உங்களுடைய ராசி அதிபதி சூரியன் மூன்றாம் இடத்துல நீச்சபங்க ராஜயோக பலனை தரப்போறாருங்க. மேலுமே அங்கு பார்த்தீங்களா அவர் லட்சுமி நாராயண யோகத்தையுமே தரப்போறாரு. அதனால எல்லாத்துலேயுமே உங்களுக்கு வெற்றி மேல வெற்றியாக குவிய போகிறதுங்க. பொருளாதாரமுமே உயர்வா இருக்கும். சமூகத்துல பார்த்தீங்களா பேரு புகழ் எல்லாமே உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக மாறப்போகுதுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு எடுத்துட்டோமா ashtama sani நடந்து கொண்டிருக்கிறதுங்க. கேது பகவான் உங்களோட ராசியில இருக்கிறாரு. ஏராளமான சிக்கல்கள் தடைகள் வந்திருக்கும். இந்த மாதம் பார்த்தீங்களா அந்த தடைகள் எல்லாமே உடைய போகிறதுங்க. திடீர் அதிர்ஷ்டங்களுமே உங்களுக்கு கிடைக்கும். மேலுமே பதினாறாம் தேதிக்கு பிறகு குருவோட பார்வையும் கிடைக்க போகிறதுங்க. இது ஒரு அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொண்டு வர போகுது. அந்த கடவுளோட பரிபூரணமான அருள் உங்களுக்கு கிடைக்க போகிறதுங்க. மேலுமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றி அப்படின்னு எடுத்துட்டோமா இழுபறியாக நீண்ட நாளாகவே இருந்து வந்த காரியங்கள் எல்லாமே நிவர்த்தியாகுங்க. மனதிலையும் பார்த்தீங்கன்னா நீண்ட நாளாகவே இருந்து வந்த கவலைகளானது நீங்க ஆரம்பிக்கும். மனதில் நீங்கள் நினைத்த காரியங்கள் ஒவ்வொன்றாக நீங்கள் நிறைவேற்றுவீங்க. மனம்பானது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தெளிவாக இருக்குங்க. அதே மாதிரி குடும்பத்தில் நீண்ட நாளாகவே இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகி நிம்மதியான ஒரு சூழலானது உங்களுக்கு இருக்கும். மேலுமே தைரியம், தன்னம்பிக்கை இது எல்லாமே ஒருத்தருக்கு ரொம்ப முக்கியங்க. அது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். அதே மாதிரி தலை குனிந்த இடங்களில் நீங்கள் தலை நிமிர்ந்து கெத்தாக நடக்கும் அளவுக்கு வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்குங்க. அதே மாதிரி சமூகத்தில் உங்களோட பேச்சுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். அடுத்ததாக பார்த்தோமா நிலம், வீடு போன்ற சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்புமே உங்களுக்கு இருக்குங்க. அதை பயன்படுத்தி கொள்வது உங்களுடைய புத்திசாலித்தனம் அப்படின்னு சொல்லலாம். மேலுமே தாயாரோட ஆரோக்கியத்தில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். உங்களோட ஆரோக்கியத்தில் இருந்து வந்த தொந்தரவுகளும் குறையும். வெளிநாடு செல்வதற்கான முயற்சிகளில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக மாறப்போகுது. அதே மாதிரி குழந்தைகள் நலன் சார்ந்து நீங்கள் எடுக்கும் முடிவுகள்ல அற்புதமான முடிவுகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. மேலுமே வழக்குகளில் பார்த்தீங்களா சாதகமான தீர்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. உத்தியோகம், தொழிலில் வளர்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக மாறப்போகுது. அதே மாதிரி நம்மளுடைய சிம்மராசி நேயர்களை பொறுத்த வரைக்குமே இந்த இந்த காலகட்டத்தில் மட்டும் ஒரு சில விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். என்ன அப்படின்னா நீங்கள் வந்து கோபத்தை குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கை இன்னும் சிறப்பாக உயர்ந்து கொண்டே இருக்குங்க. அதே மாதிரி எந்த இடத்துல ஒருத்தருக்கு பார்த்திங்களா ஆணவம் திமிரு எல்லாமே இருக்கோ அவங்களோட அவங்களுக்கு பார்த்திங்களா வளர்ச்சி குறைந்து கொண்டே இருக்கும். அந்த ஆணவத்தையும் திமிரையும் குறைச்சோம் அப்படின்னா நம்மளோட வாழ்க்கை இன்னும் கெத்தாக இன்னும் சிறப்பாக மாறிக்கொண்டே இருக்குங்க. அப்போ அது பார்த்திங்களா வீண் விரயம் ஏற்படவும் இந்த டைமில் வாய்ப்பு இருக்குது. எனவே நீங்கள் நிதி மேலாண்மையில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி யாரையுமே நம்பியும் பணம் தர வேண்டாங்க. உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் விஷயத்தில் மட்டும் சற்று நிதானமாக நீங்கள் இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி தடைகள் விலகி நல்ல பலன்களை எல்லாமே பெற நீங்கள் நரசிம்மர் கோவில் சென்று தரிசனம் செய்யுங்க. உங்களோட ராசிக்கு ரொம்ப சிறந்ததுங்க. அதே மாதிரி நம்மளுடைய சிம்மராசி நேயர்களுக்கு அதாவது நவம்பர் கடைசி வாரத்தில் பார்த்தீங்கன்னா நாலாவது வாரத்தில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும் வாரமாக உங்களுக்கு அமைய போகுதுங்க. ராசி அதிபதி சூரியன் நீச்சபங்க ராஜயோகம் பெறுகிறாரு. இது வரைக்குமே நிலையான வேலை தொழில் இல்லாதவங்களுக்கு கூட வருமானம் ஈட்டும் வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்குங்க. மேலுமே ashtama sani இருக்கிறதுனால வியாபாரம் அந்த விஷயத்தில் வாடிக்கையாளர்கிட்ட எண்ணம் அறிந்து செயல்படுறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி முதலீட்டாளர்களுக்கு வெளியூர் வெளி மாநில வேலை தொடர்புகளால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்பட போகுதுங்க. தொழிலில் பார்த்தீங்களா வாக்கு சாதுரியத்தினால உங்களுக்கு லாபம் ஏற்படக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக மாறப்போகுது. சேமிப்புகளுமே உங்களுக்கு அதிகமாக இருக்கும். மேலுமே அடமான நகைகள் வீடு வந்து சேரக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாகவே இருக்குது. மேலுமே வார கடன் வசூலாகும். கொடுத்த வாக்கை நீங்கள் காப்பாற்றுவீங்க. குடும்ப உறுப்பினர்களோட அனுசரணையும் ஆதரவும் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும் வகையான ஒரு சூழலானது இருக்குங்க. சில பேர்த்துக்கு பார்த்தீங்களா புதிய வீடு, நிலம் போன்ற அசையா சொத்துக்கள் வாங்கும் வாய்ப்புமே உங்களுக்கு ஏற்படுங்க. நீண்ட நாள் மருத்துவ சிகிச்சையில் இருந்தவங்களுக்கு நோயின் தாக்கம் பார்த்தீங்களா படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். திருமண வயதினருக்கு காலதாமத திருமணம் நல்லது நடக்கிறது ரொம்ப நல்லதுங்க. மேலுமே இந்த காலகட்டத்தில் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு எதிர்மறை விவாதங்களை தவிர்த்து விடாமுயற்சியோடு நீங்கள் ஒரு வைராக்கியத்தோடு நீங்கள் செயல்படுறது ரொம்ப நல்லது. மேலுமே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் சிவ வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும். நம்மளுடைய சிம்மராசி நேயர்களுக்கு நட்சத்திர ரீதியாக எப்படிப்பட்ட பலன்கள்லாம் பரப்புறீங்க? சிம்ம ராசி மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கேது உங்களோட வேலைகளில் குழப்பம், போராட்டங்களை எல்லாமே ஏற்படுத்துவாருங்க. ஸோ பாக்கியாதிபதி செவ்வாய் உங்களுக்கு ஆட்சியாக இருக்கிறதுனால வரவு அதிகரிக்கும். நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு வெற்றி அமையும். அதே மாதிரி நினைத்த செயல்கள் எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். அடுத்ததாக பார்த்தோமா பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சுக்கிர பகவான் ஆட்சியாக சஞ்சரிக்கிறதுனால வியாபாரத்தில் நீண்ட நாளாகவே இருந்து வந்த தடைகள் விலக ஆரம்பிக்கும். அதே மாதிரி பணப்புழக்கம் அதிகரிக்கும். பொன் பொருள் எல்லாமே சேரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக தான் இருக்க போகுது. மேலுமே குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் நிம்மதியான ஒரு சூழல் உங்களுக்கு இருக்கும். ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா புதிய வாகனம் வாங்கி மகிழக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக நம்மளுடைய பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அடுத்ததாக பார்த்தோமா உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சூரியனால் நீண்ட நாளாகவே தடைப்பட்ட வேலைகள் எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். மேலுமே உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நீண்ட நாட்களாகவே தடைப்பட்டிருந்த இடமாற்றமானது உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும்.
அது மட்டும் இல்லாமல் விரைய குருவோட பார்வைகளால் உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வருங்க. அந்த வாய்ப்பு தக்க வைத்துக் கொள்வதும் உங்களுடைய புத்திசாலித்தனம் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் என்னவோ அது எல்லாமே பூர்த்தியாகக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக உங்களுக்கு மாறப்போகுதுங்க. மேலுமே நீங்கள் குலதெய்வ வழிபாடு செய்யுங்க, உங்களோட வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும். என்ன நேயர்களே, இந்த வீடியோவில் நம்மளுடைய சிம்மராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை பெற போகிறீங்க அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதே போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, Mass Multimedia channel. மேலுமே உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்களா, இந்த வீடியோக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசுனீங்க அப்படின்னா கட்டாயம் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். மேலுமே உங்களுடைய ராசி என்ன, உங்களுடைய நட்சத்திரம் என்ன கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். All viewers.